Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெயம் ரவி நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயம் ரவி நடித்து நிறைய படங்கள் நன்றாக ஓடியிருக்கின்றன, நல்ல வசூலும் தந்திருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது ஜெயம் ரவி நடித்து அதிக லாபத்தை அள்ளித்தந்த படங்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். முதலில் ஜெயம் ஜெயம் ரவி சதா நடித்த படம். ஜெயம் ரவி கதாநாயகனாக நடித்த முதல் படம் மோகன் ராஜா இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் மிக நன்றாக ஓடி அருமையான வசூலை தந்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து M Kumaran son of Mahalakshmi, Jayam Ravi Asin நடித்த படம். மோகன் ராஜா இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி மிக அருமையான வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து மலை, ஜெயம் ரவி ஸ்ரேயா நடித்த படம். ராஜ்குமார் இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து தீபாவளி, ஜெயம் ரவி பாவனா நடித்த படம். எஸ் எழில் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து பேராண்மை, ஜெயம் ரவி வசுந்தரா நடித்த படம். எஸ்பி ஜனநாதன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து தனி ஒருவன், ஜெயம் ரவி நயன்தாரா அரவிந்த் சாமி நடித்த படம். மோகன் ராஜா இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை தந்தது. அடுத்து பொன்னியின் செல்வன் ஒன்று, ஜெயம் ரவி விக்ரம் சரத்குமார் பிரபு த்ரிஷா மற்றும் பலர் நடித்த படம். மணிரத்னம் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி மிக அருமையான வசூலை தந்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூலை தந்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. ஜெயம் ரவி நடித்து இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்புதான் வசூலில் வருகின்றன. சரி வர்ஸ், இந்த கரணத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கருணை சந்திக்கிறேன். நன்றி.